ஓம் குருவடி சரணம், திருவடி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். ஓம் சனீஸ்வரவான் திருவடியில் போற்றி, ஜேஷ்டா தேவி திருவடியில் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் என்றும் நாங்கள் பார்ப்போம் நினைப்பவர்கள், நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்போம் நினைப்பவர்கள் தொழில் வளம் பெற்று அதிகாரமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக அருள் புரிவாய். ஓம் சந்தோஷ சனீஸ்வரவான் திருவடியில் போற்றி, ஜேஷ்டா தேவி திருவடியில் போற்றி போற்றி. 21/12/2024 மார்கழி மாதம் 6ஆம் நாள் சனிக்கிழமை, தேய்பிறை சஷ்டி திதி பகல் 12 மணி 23 நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு சப்தமி திதியாகும். பூர நட்சத்திரம் மறுநாள் காலை 6 மணி 14 நிமிடம் வரை உள்ளது. பிரித்தி நாமயோகம் மாலை 5 மணி 21 நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு ஆயுஷ்மான் நாமயோகமாகும். பத்தரை கரணம் இன்று. சித்தயோகம் நாள். நேத்திரம் 2, ஜீவன் 0. விவாக சக்கரம் வடமேற்கு, வாரசூலை கிழக்கு, யோகினி கிழக்கில். மகர ராசிக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினம். அஸ்வினி நட்சத்திரம், மக நட்சத்திரம், மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திடீர் பணவரவுகள் உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். இன்றைய சுப ஓரைகள் காலை 7 மணி முதல் 7:30 மணி வரை, 10:30 மணி முதல் 12 மணி வரை, பகல் 12 மணி முதல் 1 மணி வரை, மாலை 5 மணி முதல் 6 மணி வரை, இரவு 7 மணி முதல் இரவு 6 மணி முதல் 7:30 மணி வரை, இரவு 9 மணி முதல் 10 மணி வரை இன்றைய சுப ஓரைகளாகும். வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.